Episode four யுவராஜ் கொடுத்த பர்த்டே கிஃப்ட். கொஞ்ச நேரம் இப்படியே போச்சு. நிலா கொஞ்சம் லட்டுவெல்லாம் எடுத்து வச்சு அண்ணன் கையில் கொண்டு வந்து கொடுத்தா. சாப்பிடுங்க அண்ணே அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட ஆஜுன் அதை வாங்கி கீழே வச்சுட்டு, நான் சாப்பிட்றதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல என் பக்கத்தில் வந்து உட்காரு. என்ன நீ நானும் பார்த்துக்கிட்டே இருக்க, ஓவராக ஐஸ் வைக்கிற. ஐஸ் வச்சா கூட பரவாயில்ல, பனி கட்டியே தூக்கி தலையில் வைக்கிறியே, உனக்கு என்ன வேலை ஆகணும் அப்படின்னு ஆஜுன் கேட்டான். அதுக்கு நிலா, அண்ணே அது வந்து அது என்று தயங்க, பாப்பா நான் உன்னை எதுவுமே பண்ண போகிறதில்ல, தைரியமாக சொல்லு, நான் உன்னை அடிக்கலாம் போகிறதில்ல, அண்ணன்கிட்ட சொல்லு, என்ன தயக்கம் அப்படின்னு கேட்க, அதுக்கு நிலா ஒரு பெருமூச்சு விட்டுட்டு நடந்த எல்லாத்தையும் சொன்னான். இது எல்லாத்தையும் ரொம்ப பொறுமையாக கேட்டுட்டு இருந்தான் ஆஜுன். பாப்பா தைரியமாக இருக்கிறது தப்பு கிடையாது, நீ ரொம்ப நல்ல பொண்ணு, சொல்லப்போனால் நீ அந்த பையனை அடித்தது கூட தப்பு கிடையாது, தேவையில்லாமல் விஷயங்களை பேசும்போது கோபம் வரதான் செய்யும், எல்லாம் ஓகே தான். ஆனால் நீ ஸ்கூலில் இருக்க ஒருத்தனை அடிச்சிருக்க, அது நம்மளால் ஆக்ஷனில் இறங்கக்கூடாது பாப்பா. உன்னை யாராவது டிஸ்டர்ப் பண்ணுறாங்கன்னா நீ முதல்ல உங்களோட டீச்சர்ஸ் கிட்ட சொல்லியிருக்கணும். ஏன்னா உங்கள் பாடம் எடுக்கிற டீச்சர்ஸ் கண்டிப்பாக ஸ்டூடெண்ட்ஸோட ரெஸ்பான்சிபிலிட்டி. ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஏதாவது பிரச்சனைனா அவங்க தான் கேள்வி கேட்டாகணும், அவங்க தான் பிரின்ஸிபலுக்கு பதில் சொல்லி ஆகணும். அதனால் நீ வந்து ஆக்ஷனில் இறங்கியிருக்கக்கூடாது. சரி பரவாயில்ல விடு, இனிமேல் இப்படி ஏதாவது நடந்துச்சுன்னா நீ ஆக்ஷனில் இறங்காத, நேராக அண்ணன் கிட்ட வந்து சொல்லு, நான் உங்கள் டீச்சர்ஸ் கிட்ட சொல்லி ஆக்ஷன் எடுக்க சொல்கிறேன், புரியுதா அப்படின்னு ஆஜுன் கேட்க, நிலா சிரிச்சுக்கிட்டே நான் இனிமேல் இப்படி பண்ண மாட்டேன் அண்ணே அப்படின்னு சிரிச்சா. இப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது யாரோ அவங்க வீட்டு கதவை தட்ட ஆரம்பித்தாங்க. லக்ஷ்மி போய் கதவை திறந்தாங்க. அப்போது அங்கே சிவா அப்புறம் யுவராஜ் ரெண்டு பேரும் நின்றுட்டு இருந்தாங்க. இவங்களை பார்த்த லக்ஷ்மிக்கு யாருன்னு தெரியல. யார் நீங்கள், உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டாங்க. அம்மா வணக்கம், என் பேர் யுவராஜ், அப்புறம் இவர் என்னோடய அசிஸ்டன்ட் சிவா, எனக்கு ஆஜுனை பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட லக்ஷ்மி, நீங்கள் ஏன் அர்ஜுனை பார்க்கணும், ஏதாவது கூட வேலை பார்க்குறீங்களா அப்படின்னு கேட்க, அதுக்கு சிவா ஏதோ சொல்ல வரும்போது யுவராஜ் அவனை தடுத்து, ஆமாம்மா அப்படின்னு சொன்னான். உடனே சரி நீங்கள் வந்து உட்காருங்க, நான் அவனை வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே, அம்மா என்ன சாப்பிட்றீங்க அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு யுவராஜ், எதுவும் வேணாம்மா அப்படின்னு சொல்லவும், டேய் முதல் தடவை வீட்டுக்கு வந்திருக்கீங்க, ஏதாவது சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லவும், சரிம்மா ஜில்லுன்னு ஏதாவது கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட லக்ஷ்மி, இதோ எடுத்துகிட்டு வரேன் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உள்ளே போகவும், அர்ஜுன் உன் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்க பாரு அப்படின்னு சொல்ல அர்ஜுன் வெளியில் வந்து ஏன் ஃப்ரெண்ட்ஸா அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து பார்த்தான். பார்த்தா அங்கே யுவராஜ் உட்காந்துருக்கிறத பார்த்து பயங்கரமாக ஷாக் ஆனான். உடனே அர்ஜுன் ஓடி போய், சார் நீங்கள் இங்கே எப்படி அப்படின்னு கேட்க, ஏன் அர்ஜுன் நான் உங்கள் வீட்டுக்கெல்லாம் வரக்கூடாதா அப்படின்னு சும்மா விளையாட்டாக கேட்டுக்கிட்டே, அம்மா உனக்கு உடம்பு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டான் யுவராஜ். சார் நீங்கள் எப்போ வேணாலும் எங்கள் வீட்டுக்கு வரலாம், ஆனால் திடீர் விசிட்டா அதான் ஷாக் ஆயிடுச்சு, வேறு எதுவும் இல்லை, நான் ரொம்ப நல்லா இருக்கேன் சார், நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு என்னப்பா நான் ரொம்ப நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே நிலா அவங்களுக்காக ஜூஸ் கொண்டு வந்து கொடுத்தா. இதை சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு ரெண்டு பேரும் சாப்பிட ஆரம்பித்தாங்க. கொஞ்ச நேரம் இப்படியே போச்சு. அதுக்கப்புறமா யுவராஜ், நான் இங்கே வந்ததுக்கு காரணம் பாப்பாவோட பர்த்டே அன்னைக்கு எனக்கு ஒரு மீட்டிங் இருந்துச்சு, அதை முடிச்சுட்டு நான் இந்த வழியாக வரும்போது தான் பார்ட்டி கொண்டாடிட்டு இருந்ததை பார்த்தேன். சிவா தான் இது நம்ம ஆஃபீஸில் வேலை பார்க்குற அர்ஜுனோட வீடு, அவரோட தங்கச்சிக்கு பர்த்டேன்னு சொன்னான். அதான் உடனடியாக கடைக்கு போய் பாப்பாவுக்கு கிஃப்டெல்லாம் திருப்பி வாங்கிட்டு வந்தேன். பாப்பாவுக்கு கிஃப்ட்டு தரலான்னப்போ தான் உன்னோட பர்த்டேயில் நீ மயங்கி விழுந்துட்ட. அப்புறம் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் வீட்டுக்கு வந்து கிஃப்ட்டு கொடுக்கணுங்கிறதே நான் மறந்துட்டேன். அதான் அதுக்கப்புறமா எனக்கும் டைம் கிடைக்கவே இல்லை. பல டைம் நான் ட்ரை பண்ணேன். இப்போ கூட ஒரு மீட்டிங் முடிச்சுட்டு தான் நான் வீட்டுக்கு போனேன். போகிற வழியில் அப்படியே இந்த கிஃப்ட்டை கொடுத்துட்டு போகலாமேன்னு சொல்லி நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த கிஃப்ட்டை நிலா கிட்ட நீட்டினான். நிலா அர்ஜுனை பார்க்க வாங்கிக்கோ அப்படின்னு அவன் செய்கை செஞ்சான். அதுக்கப்புறமா அதை வாங்கிக்கிட்டு thank you so much அண்ணா அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட யுவராஜ் க்யூட் அப்படின்னு சொல்லி சிரித்தான். அப்புறம் வரப்போகிற மீட்டிங் ப்ரொமோஷன் இதை பற்றியெல்லாம் அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. அர்ஜுன் அப்புறம் யுவராஜ் இவங்க ரெண்டு பேரும் பேச பேச அவங்களுக்குள்ள ஒரு சின்ன நட்பு வர ஆரம்பிச்சுது. கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் ரொம்ப ஜாலியாக பேசினதுக்கப்புறமா யுவராஜ் அங்கேருந்து கிளம்புனான். யுவராஜ் போனதுக்கப்புறமா அந்த கிஃப்ட் எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ணி பார்த்தா அதில் ஒரு பெரிய பார்பிடால், கூடவே ரொம்ப பெரிய டெடி பியர், அப்புறம் பாப்பாவுக்காக விதவிதமான ட்ரெஸ் அப்படின்னு நிறைய கிஃப்ட்ஸ் இருந்தது. அப்புறம் கிச்சன் செட்டு, டாக்டர் செட்டுன்னு நிறைய விளையாட்டு ஜாமான் இருந்தது. பாப்பா ரொம்ப சந்தோஷமாக இருந்தா. நிலா முகத்தில் இருந்த சந்தோஷத்தை பார்த்த அர்ஜுன் அப்புறம் லக்ஷ்மிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. மறுபுறம் பிரசாந்த் ஃபோனில் யார்கிட்டயோ பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருந்தார்.
உங்களுக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? நான் சொன்ன டைமுக்கு அந்த ஃபைல் என்னோட கேபினில் இருக்கணும்னு சொன்னேன்ல, இப்போ கேட்டால் நீங்கள் காரணம் சொல்லிட்டு இருக்கீங்க. நீங்கள் என்ன தான் பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, எனக்கு அந்த ஃபைல் என்னோட கேபினில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிவிட்டு இதெல்லாம் பார்த்துட்டு வந்த கல்பனா, என்னங்க மறுபடியும் ஆஃபீஸ் மறுபடியும் சொன்ன வேலையை முடிக்கலையா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அவங்க, ஆமாம், சொன்ன டைமுக்கு வேலையை முடிக்காமல் என் தலையில் மிளகா அரைச்சிக்கிட்டு இருக்காங்க, எல்லாரும் நாளைக்கு வரட்டும், எல்லாருக்கும் இருக்குது அப்படின்னு ரொம்ப கோபமாக சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அவங்களோட பெரிய பையன் வீட்டுக்கு வந்தான். அவனை பார்த்த உடனேயே, ம் துரைக்கு ஆறு மணி ஆஃபீஸ்லேருந்து கிளம்பியிருப்பார், வீட்டுக்கு வரக்கு பத்து மணி ஆயிடுச்சா, நடுவில் எங்கே போனாராமா அப்படின்னு கோபமாக கேட்டார். அதுக்கு யுவராஜ், நான் இன்னும் குழந்தை கிடையாது, நான் எங்கே போகணும் எப்போ வரணும் எல்லாம் உங்ககிட்ட சொல்லிகிட்டு இருக்கிறதுக்கு, நான் ஒரு ஆம்பளை, நாலு இடம் போவேன் நாலு இடம் வருவேன், அதெல்லாம் உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு எனக்கு அவசியம் கிடையாது, போகிற மாதிரி எனக்கு வர தெரியும் அப்படின்னு கோபமாக சொன்னான். பாத்தியா கல்பனா எப்படி பேசிட்டு போகிறான்னு, எல்லாம் நீ கொடுக்குற செல்லம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே, அப்பா அண்ணனை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும்ல, அவன் எப்போவுமே அப்படிதான் சிடி சிடின்னு இருப்பான், வாங்கப்பா நம்ம செஸ் விளையாடலாம் அப்படின்னு சொல்லி அவரோட மகள் ஆலியா அவங்கள கூட்டிகிட்டு போனாங்க. ஆலியா கூட விளையாட ஆரம்பித்தார். இரவு பத்து மணி. நிலா அவளோட ரூமில் உட்காந்து படிச்சுக்கிட்டு இருந்தா. அப்போ அவளுக்கு சார் சொன்ன டூர் ஞாபகம் வந்தது. அண்ணா கிட்ட கேட்கலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிக்க ஆரம்பித்தா. அவளுக்கு அந்த டூர் போகணும்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. சரி கேட்டு தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு ஆர்ஜுனோட ரூமுக்கு போனால் அவன் ரொம்ப சின்சியராக அவனோட ஆஃபீஸ் காலில் பிஸியாக இருந்தான். நிலா யோசிக்க ஆரம்பித்தா, இவ்வளோ அமௌண்ட் அண்ணன்கிட்ட கேட்கலாமா வேண்டாமா, ஒருவேளை தரலைன்னா, ஏன்னா ஆல்ரெடி அண்ணனுக்கு வீட்டு வாடகை, கரண்ட்டு பில்லு, கடனெல்லாம் முடிக்கணும், பத்தாததுக்கு school fees, tuition fees, bus fees, சாப்பாடுன்னு எல்லாமே அண்ணன் தான் பண்ணுறாரு. இவ்வளோ கஷ்டப்படுற அண்ணன்கிட்ட டூர் விஷயம் கேட்கலாமா வேண்டாமா அப்படின்னு வாசலில் நின்று அவள் யோசிக்க ஆரம்பித்தா. ஃபோனில் பேசிக்கிட்டே திடீர்னு திரும்பி பார்த்தவன் நிலாவை பார்க்க, மச்சான் நான் உனக்கு அப்புறமா கூப்பிட்றேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணினான். அதுக்கப்புறமா நிலாவை பார்த்து, என்ன மேடம் நாளைக்கு ஏதாவது ராக்கெட் விட போகிறீங்களா, அதை எப்படி விடலான்னு யோசிச்சுட்ருக்கீங்க போலியே அப்படின்னு கிண்டலாக கேட்டான். அண்ணே அது வந்து அண்ணன் அப்படின்னு ரொம்ப திக்கி திணற, இப்போ என்னடா பாப்பா அப்படின்னு கேட்டுக்கிட்டே அவன் அவளோட கையை பிடிச்சி அவன் பெட்டில் உட்கார வச்சான். இங்கே பாரு நிலா, நான் உனக்கு என்ன வேணாலும் செய்வேன், அண்ணன்கிட்ட கேட்குறதுக்கு உனக்கு என்ன தயக்கம் அப்படின்னு கேட்டான். நிலா அர்ஜுனை பார்த்து, இல்லைண்ணே, அது ஸ்கூல்லேருந்து கோவா தாஜ்மஹால் எல்லாம் பார்க்க டூர் போகிறாங்களாம், எனக்கும் போகிறதுக்கு ரொம்ப ஆசையாக இருக்குண்ணே, அதான் கொஞ்சம் காசு வேணும், உங்ககிட்ட கேட்கலாமா வேணாமான்னு நான் கொஞ்சம் குழப்பமாக இருந்தது, அதான் ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி குடும்பத்துக்காக ரொம்ப உழைக்கிறீங்க, உங்ககிட்ட காசு இருக்காதுல்ல அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட அர்ஜுன், சரி எவ்வளோ ரூபாம்மா அப்படின்னு கேட்க, ஒரு ஐயாயிரம் ரூபாய் வேணும்னே அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட அர்ஜுனோட முகமே ஒரு மாதிரியாக மாறிச்சு. அவன் அமைதியாக நிலாவை பார்த்து, பாப்பா ஆயிரம் ரெண்டாயிரம்னா கூட நான் எப்படியாவது தந்திருப்பேன், ஐயாயிரம் ரூபாய் நான் எப்படி பாப்பா எடுப்பேன்? இந்த மாதம் எப்படி நான் வீட்டு வாடகை கட்ட போகிறேன்னே எனக்கு தெரிய மாட்டேங்குது. நம்ம வீட்டு சுச்சுவேஷனில் உனக்கு இந்த டூர் வேணுமா, உனக்கு தான் தெரியும்ல பாப்பா அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட நிலாவுக்கு பயங்கரமாக கோபம் வந்தது. நீங்கள் எப்போவுமே இப்படி தான், நீங்கள் ஒரு டூருக்கு அனுப்பி வைக்க மாட்டீங்க, நீங்களும் என்னை எங்கேயும் கூப்பிட்டு போக மாட்டீங்க. இதுவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் டூர் அரேஞ்ச் பண்ணியிருந்தா உடனே போயிடுவீங்க, நீங்கள் கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்னு கோபமாக சொன்னான் நிலா. இதை கேட்ட அர்ஜுன், பாப்பா எதுக்கு இப்போ டென்ஷன் ஆகுற? நான் டூர் போகிறேன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் தான் காசு போடுறாங்க, எனக்கு கஷ்டமே கொடுக்க மாட்டானுங்க. ஆனால் உனக்கு அப்படி கிடையாது பாப்பா அப்படின்னு சொல்லவும், ஆமாம் எனக்கு மட்டும் அப்பா இருந்திருந்தாருன்னா அவர் என்னை ஆசையாக டூருக்கு அனுப்பி வச்சிருப்பாரு, ஏன்னா அவரே எல்லாம் பார்த்துப்பாரு, நீ சம்பாதிக்கிறத வீட்டுக்கு செலவு பண்ணியிருக்கலாம், ச்சே போங்கண்ணே, அப்பா இல்லாததுனால தானே இப்படி பண்ணுறீங்க, உங்களுக்கு எப்போவுமே உங்களை பற்றி மட்டும்தான் கவலை அப்படின்னு கோபமாக சொல்லிட்டு அங்கேருந்து போனான். இதை கேட்ட அர்ஜுனுக்கு என்னமோ மாதிரி ஆயிடுச்சு. அப்படியே ஏதோ யோசிச்சுக்கிட்டே பெட்டில் அப்படியே படுத்துக்கிட்டான். மறுபுறம் பிரசாந்த் ஆலியா கூட செஸ் விளையாடிக்கிட்டு இருந்தார். அப்போது அவரோட ஃப்ரெண்ட் ரவிவர்மா அங்கே வந்தார். ரெண்டு பேரும் மொட்டை மாடிக்கு போய் நல்லா தண்ணி அடிச்சிட்டு பேச ஆரம்பித்தாங்க. இது யுவராஜுக்கு சுத்தமாக பிடிக்கல. அதனால் அவன் ரொம்ப அமைதியாகவே அங்கேருந்து போக, பிரசாந்த், பாத்தியா இவனை, இவன்தான் என் பையன், வயசுக்கு பொருத்தமே இல்லாதவன், இவனை வளர்க்குறதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன், ஆனால் ஒரு நாள் கூட இவன் என்னை மதித்தது கிடையாது அப்படின்னு சொன்னார். இதை கேட்ட யுவராஜ், இங்கே பாருங்க, நான் உங்களை மதிக்கலைன்னா அதுக்கு காரணமே நீங்கள் தான். ஒரு நாளாவது எனக்கு அப்பா போல் நீங்கள் நடந்திருக்கீங்களா? உங்களோட பாஸ்ட் லைஃப்பை பற்றி ஏதாவது தெரியாமல் பாவம் அம்மா நீங்கள் நல்லவேன்னு நினச்சி வாழ்க்கையை தொலைச்சிட்டு இருக்காங்க.
நீங்கள் ஒருத்தவங்களுக்கு இல்லை, ரெண்டு பேருக்கு துரோகம் செஞ்சுருக்கீங்க. அவங்க கண்ணீர் உங்களை கண்டிப்பாக சும்மா விடாது, சும்மாவே விடாது. நீங்கள் சீக்கிரமாகவே அழிஞ்சிடுவீங்க, புரியுதா? நீங்கள் பண்ணுற சில்மிஷம்லாம் எனக்கு தெரியாதுன்னு மட்டும் நினைக்காதீங்க. அம்மா கிட்ட சொன்னால் உங்கள் கதை முடிஞ்சிடும், மைண்ட் it அப்படின்னு கோபமாக சொல்லிட்டு போனான். இதை கேட்ட பிரசாந்த், பாத்தியாடா எப்படி பேசிட்டு போகிறான்னு, இவனை பார்க்கும்போதெல்லாம் உண்மையாகவே இவன் எனக்கு தான் பிறந்தானான்னு எனக்கே டவுட் வருது. கம்பெனியை ரன் பண்ணுறதுனால ஏதோ பெரிய இவன் மாதிரி நினச்சிட்ருக்கான் அப்படின்னு குடிபோதையில் உளர ஆரம்பித்தார் பிரசாந்த். மறுபுறம் கோபமாக இருந்த தன் தங்கச்சியை எப்படி சமாதானப்படுத்துறதுன்னு தெரியாமல் யோசிச்சுக்கிட்டே படுத்திருந்தான் அர்ஜுன். அப்போ அவனோட ஃபோன் ரிங் ஆக அது யார் அப்படின்னு எடுத்து பார்த்தான். ஸ்க்ரீனில் பார்த்த உடனேயே அர்ஜுனோட முகத்தில் ஒரு சின்ன ஸ்மைல் வந்தது. அதுக்கப்புறமா வெளியில் போய் கால் அட்டன் பண்ணி, என்ன மேடம் இப்போ தான் என்னோட ஞாபகம் வந்துச்சா, பரவாயில்லையே இன்னும் தூங்காமல் பேசுகிறீங்க அப்படின்னு கேட்க, சார் பிஸியாக இருக்கும்போது மேடம் எப்படி கால் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அவர் சிரிச்சுக்கிட்டே, சரி சரி உன்கிட்ட பேசி என்னால் ஜெயிக்க முடியாது, சரி சாப்பிட்டியா அப்படின்னு கேட்க, இல்லைடா அம்மா வர்றதுக்கு லேட் ஆகும், அதனால் அப்பா தான் சின்சியராக சமைச்சிட்ருக்காரு, இன்றைக்கி அப்பா சமையல் தான் அப்படின்னு சொல்லி சிரிச்சா. அவர் சமைக்க ஆரம்பித்தா இன்றைக்கி எனக்கு சாப்பாடு கிடைக்குமானே தெரியாது அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட அர்ஜுன் சிரிச்சான். சரி கவலைப்படாத, நான் சாப்பிடும்போது உனக்கு வீடியோ அனுப்புகிறேன், அதை பார்த்து உன்னோட பசியை தீர்த்துக்கோ அப்படின்னு கிண்டலாக சொன்னான். ஆஃபீஸில் ரொம்ப பாவமாக இருப்ப, ஆனால் ஃபோனில் இவ்வளோ பேசுகிற பார்த்தியா நீ, ம் என்னை ஏமாத்திட்டடா அப்படின்னு சொல்லி சிரித்தாங்க கௌரி. இதை கேட்ட அர்ஜுன், நான் யார்கிட்டயும் இவ்வளோ ஓராக பேச மாட்டேம்மா, உன்கிட்ட மட்டும்தான் பேசுகிறேன் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட கௌரி சிரித்தாங்க. ஆமாம் இன்னைக்கு உனக்கு என்னாச்சு, உன் வாய்ஸ் ரொம்ப டல்லாக இருக்குது, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு அவங்க கேட்டாங்க. அது எப்படி கௌரி என் வாய்ஸை வச்சு நான் என்ன மூடில் இருக்கேன்னு கரெக்டாக சொல்கிற அப்படின்னு கேட்டான் அர்ஜுன். அதுக்கு கௌரி சிரிச்சுக்கிட்டே that's love அப்படின்னு கௌரி சொன்னாங்க. உறவு மலரும்.